அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு புது மாசத்தோட முதல் நாள். இன்னைக்கு ஏப்ரல் 1. இந்த மாதம் பிறக்கின்ற இந்த மாதம் நம்ம அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக, நம்ம நினைச்ச காரியம் எல்லாம் வெற்றிகரமாக முடியுமாறு இந்த மாதம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே வேண்டிக்கலாம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாருமே நலமா, சந்தோஷமா, ஆரோக்கியமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சமையலறையில் நாம் தவிர்க்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள். சமையலறையில நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு நம்ம சமையலறையில் பின்பற்றக்கூடிய விஷயங்கள் என்ன, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவுகளாக பார்த்துருக்குறோம். பட் ஆனால் தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம தெரியாம செய்யும் போது நமக்கு தெரியாமலே ஒரு நெகட்டிவிட்டியை நம்ம இருக்கிறோம். ஏன்னா பூஜை அறைக்கு அடுத்து மிக முக்கியமான இடம் ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் அறை தான். அங்கு சமைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட ஆற்றல், அந்த எனர்ஜி அப்படிங்கிறது உருவாகும். அவர்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே உருவாகும். அதனால சமையலறையில சில தவறுகளை நம்ம நிச்சயமாக தவிர்க்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே நம்ம சமையலறைக்கு வரும்போது சுத்தபத்தமாக தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, சமைக்கிறதுக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றி அந்த அடுப்புக்கெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைப்பாங்க. அந்த காலத்தில் விறகடுப்பு, இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லை. ஸோ இப்போ வந்து யாருக்கும் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு நேரம் கிடையாது இந்த அவசர காலத்தில். அதனால நீங்கள் ஒவ்வொரு நாளும் சமைப்பதற்கு முன்பு ஒரே ஒரு கல்லுப்பை எடுத்து உங்கள் வாயில போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை தொட்டு கும்பிட்டு உங்கள் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். அது நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, அந்த கல்லுப்பை நம்ம ஒரு வாயில நம்ம போடும்போது நம்முடைய தோஷங்கள் எல்லாம் போயிட்டதா அர்த்தம். அதற்கான உப்பை நீங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கணும். சமையல் உப்போட அந்த உப்பை நீங்கள் வைக்கக்கூடாது. அது பிரத்யேகமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலையில் தினமும் வாயில ஒரே ஒரு துளி போட்டாலே போதும், எந்த தோஷமும் நமக்கு வராது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் முதல் தவறு நம்ம தவிர்க்க வேண்டியது. இரண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் காலங்காத்தால பால் காய்ச்சுவாங்க. பால் காய்ச்சும் போது பால் அடுப்பில் வச்சுட்டு ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக போயிடுவாங்க. அந்த பால் பொங்கி அடுப்பு மேலே எல்லாம் ஊற்றி அது வந்து கருப்பாயி அதோட ஸ்மெல்லு வர வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஞாபகமே இருக்காது. அப்படியான தீஞ்ச பாலோட வாடை நம்ம வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் அடிக்கவே கூடாதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பால் பொங்கி அந்த மாதிரி தவறுதல் ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்லைங்க. ஆனால் அடிக்கடி ஆகுது, அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அதை மாதிரி சமைச்ச சாப்பாடை வந்து நம்ம எப்பொழுதும் வந்து புதுசாவே வச்சுக்கணும். சில பேரெல்லாம் காலையில வந்து ஒரு சாம்பார் ஏதாவது வைப்பாங்க, அதை வந்து நைட்டு வரைக்கும் அது ஊசி போகிற வரைக்கும் அதை அப்படியே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. அதை மாதிரி இந்த பால் தீஞ்சி அந்த ஸ்மெல் வருது பாருங்க, அது வந்து அடிக்கடி நிகழ்ந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதோ வந்து ஒரு தீய சக்தியோட ஊடுருவல் இருக்குது, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியோட ஊடுருவல் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல. அதனால உணவுப் பொருள் தீஞ்சு போவது அப்படிங்கிறத நம்ம எப்பொழுதுமே தவிர்த்துக்கணுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் சமையலறையில ஏதாவது உடைந்த பாத்திரங்கள், அதை மாதிரி வந்து வீரல் விழுந்த கப்பு, சில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் அந்த வாய்ப்பகுதி இருக்குது இல்லையா, அது வந்து கிராக் விட்டு இருக்கும், கிண்ணம், தட்டு அதெல்லாம். ஸோ அதை மாதிரியான பொருள்களை வந்து நம்ம பயன்படுத்துவது தவறு. ஏன்னா அது ஒரே ஒரு இது தானே, பிளவு தானே இருக்குது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது முற்றிலும் தவறு. அதை மாதிரி சில தட்டுலாம் ஒடுக்கு விழுந்து வளைஞ்சி அப்படிலாம் இருக்கும், நெளிஞ்சி, அதையும் வந்து நம்ம அப்பப்போ கையோடு டிஸ்போஸ் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்கள், இப்போ கோதுமை மாவு அதை மாதிரிலாம் நிறைய இருக்கும் வீட்டில், அதில் வந்து அவங்க அடிக்கடி திறந்து பார்த்து அதெல்லாம் அதோட தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். வண்டு வச்சு பூச்சி வச்சு உருண்டை உருண்டையாக ஆகி ரவை எல்லாம் அதை மாதிரி ஆயிடும். ஸோ அதை மாதிரியான உணவு பண்டங்கள் வீணாவதை நம்ம அறவே தவிர்க்கணும். ஸோ இதுதாங்க வந்து மூணாவது விஷயம். நான்காவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு தெய்வங்கள் அவங்க எப்போ வேணாலும் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க, தாகத்துக்கு தண்ணீர் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு தெய்வங்கள்னா நம்ம வீட்டிலே காக்கக்கூடிய தெய்வங்கள்னு சில பேர் இருப்பாங்க, அல்லது நம்முடைய பித்ருக்கள் அவங்க வந்து சாப்பாடுக்காக நம்ம வீட்டில் எப்போ வேணாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்காக எப்பொழுதுமே ஒரு சின்ன சொம்புல தண்ணீரும் ஒரு வாய் சாதம், ஒரு பிடி சாதம் அல்லது ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி என்ன நீங்க செய்றீங்களோ அதுல எப்பொழுதுமே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க வந்து தனியா அவங்களுக்கு எடுத்து வைக்கணும்னு கிடையாது. தண்ணி சொம்புல வந்து ஒரு தண்ணீர் மட்டும் வச்சு நீங்க உங்க கிச்சன்ல தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு கிண்ணத்துல நீங்க மீந்த சாதம் இல்ல வேற ஏதாவது வைப்பீங்க இல்லையா, அத மாதிரி சாதமும் தண்ணீரும் அந்த உணவும் தண்ணீரும் எப்பொழுதுமே நம்ம சமையலறையில இருக்கணுங்க. அது பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, நம்ம சமையலறையில சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடும் தாகத்துக்கு தண்ணீரும் நிச்சயமாக அவசியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேரெல்லாம் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் நைட்டு டஸ்ட்பின்ல கொட்டி கழுவி கவுத்துருவாங்க. இல்லைன்னா அப்படியே அந்த எச்சில் பாத்திரங்களை சிங்கில், அதாவது சாப்பாடே எதுவும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமை எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. ஏதாவது ஒரு சாப்பாடு எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஐந்தாவது முக்கியமான விஷயம், நம்ம சமையலறையிலே முக்கியமான பொருளாக கருதப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. அந்த கல்லுப்பு வைக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்லுப்பு சில பேர் அடுப்பு மேடையில் வைப்பாங்க. அப்படி அடுப்பு மேடையில் வைக்கும்போது உங்களுடைய வலது கையால் அதை எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லுப்பை எப்பொழுதும் நம்மளுடைய தலை உயரத்துக்கு மேலே ஷெல்ஃப்லலாம் வைக்கவே கூடாது. ஏன்னா அங்கே வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம கீழே குனிஞ்சி அந்த கல்லுப்பை எடுக்கிற மாதிரி தான் ஒரு அமைப்பில் எப்பொழுதுமே நம்ம வைக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவோட முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு ஏப்ரல் 1 அப்படிங்கிறதால கிவ் அவே கண்டெஸ்ட்டுக்கான கேள்வியை கேட்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களால மட்டும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் நான் இந்த கேள்வியை வந்து கேட்க போகிறேன். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறத முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஏஞ்சல் நம்பர், அதாவது தேவதை எண்கள் வந்து கொடுத்துருந்தேன். 6 எண்கள் வர மாதிரி அந்த நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க டக்கு டக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. முதல் 5 பேருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு உங்கள் வீடு தேடி வருங்க. ஸோ இப்போ அடுத்த குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடுக்கு எப்படி வந்து நம்ம வாஸ்து பார்க்குறோம், 4 மூலைகள் இருக்குது, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்குன்னு. அதான் மாதிரியே சமையலறைக்கும் அந்த எவ்வளோ சின்ன சமையலறையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு 4 மூலைகள் இருக்கும் இல்லையா? அந்த 4 மூலைகளை வச்சு எங்கே வந்து ஈசானியம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் தண்ணீர்லாம் வைக்கணும். அத மாதிரி எங்கே வந்து உங்களுக்கு அக்னி மூலை இருக்குதோ அந்த இடத்துல தான் அடுப்பு. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, நம்ம கிரைண்டரு, மிக்சி, அதுக்கப்புறம் ஓவனு, அதுக்கப்புறம் இண்டக்ஷன்னு, எலக்ட்ரிசிட்டியில் ஒர்க் பண்ணுற எல்லாத்தையுமே நீங்கள் அந்த அக்னி மூலையில் அங்கே தான் வந்து நீங்கள் வைக்கணும். அதை மாதிரி வெயிட் பொருளான இப்போ அரிசி மூட்டையெல்லாம் இருக்குதுன்னா அதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும்னா சவுத் வெஸ்ட், தென்மேற்கு இடத்துல அதை அந்த பகுதியில் தான் வைக்கணும். ஸோ இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சமையலறையை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த இடத்துல சின்ன இடமாக இருந்தாலும் அதில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் எல்லாருமே நல்லா இருப்பாங்கங்க. இப்போ இந்த பதிவில் நான் வந்து குறிப்பாக 5 விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதை மாதிரியான பதிவுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வாரம் ஒரு முறை இதை மாதிரி சமையலறை பற்றிய சில பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகுங்க. அவங்களுக்கும் தனிப்பட்ட பதிவுகள் நம்ம சேனல்ல இருந்து வர ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.